இந்த பைரவி இப்போ கொலை கான்ல இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைரக்டா வந்து அதாவது இலக்கியாவை கடத்துறதுக்காக பிளான் போடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுனால தானே இந்த பைரவி வந்து போனாங்க. அந்த ஒரு காரணத்தினாலையும் இந்த அஞ்சலியை இப்போ பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி கிட்ட இருந்து தப்பிச்சிடறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உடனே பாசமா பேச ஆரம்பிச்சுறாங்க. நான் எதுக்காக ஆண்டி உங்ககிட்ட நான் சொன்னேன், இலக்கியாவை கடத்துறதுக்காக பிளான் பண்றாங்க. இந்த ஒரு பிளான்ல கௌதம் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ்ல தோத்தாலுமே கூட உங்க கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பாரு அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன். ஆனா நீங்க என்னடான்னா என்னையே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறீங்களே, உங்களுக்கு தான் நான் நல்லது பண்ணேன். இத்தனை நாளா அதாவது என்ன இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது, கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இவ்வளோ பெரிய வாழ்க்கையை எனக்கு அமைச்சு கொடுத்தது எதுக்காக? இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக. அவளை விரட்டுறதுக்காக தானே இந்த பிளான் நடந்துச்சு. ஆனா அது எல்லாத்தையுமே நேர்ல பார்த்து கௌதமும் இலக்கியாவும் தப்பா நினைச்சுக்கிட்டா நான் என்ன பண்றது ஆண்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த பைரவி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதமை கன்வின்ஸ் பண்ணவே முடியல. அது மட்டும் இல்லாம நீ வந்தாவா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்லும்போது நம்ம இலக்கியாவால வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல முடியாது, வேற வழியே கிடையாது, கௌதம் கூட போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கௌதமும் இலக்கியாவும் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. நம்ம ஜானகி எவ்வளவு சொல்லியுமே கூட கேட்காம. இந்த பைரவி வந்துட்டு இப்போ கதறி எழுறது மட்டும் இல்லாம இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இத்தனை வருஷமா கௌதம என்னோட சொந்த மகன் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவன் இப்படி பேசுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த பைரவி உண்மையா சொல்லியுமே கூட நம்ம இலக்கியாவும் கௌதமும் இந்த வீட்டுல இருக்கிறதே கிடையாது. ஏன்னா பைரவி போனதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை கடத்துறதுக்காக தான் அப்படிங்கிற உண்மையை சொல்லிட்டாங்க இல்லையா. இதுல நம்ம கௌதம கொல்ல பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பைரவி இல்லை அப்படிங்கிறது ஒரு ஓரளவுக்கு தெளிவா தெரிஞ்சாலுமே கூட இங்க இருந்தா என்னோட உயிருக்கும் ஆபத்து, கௌ அதை அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட உயிருக்கும் ஆபத்து. இதுக்கப்புறம் எதுக்காக நாங்க இந்த வீட்டுல இருக்கணும், நாங்க ரெண்டு பேரும் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போனாங்க. இந்த பைரவி வந்துட்டு இந்த அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கா, உங்ககிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் எவ்வளவு சாமர்த்தியமா வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டான்னு பாத்தீங்களா, நீங்க இனிமே என்ன பண்ண போறீங்க, அந்த இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம கூட்டிட்டு போயிட்டா அப்படி இப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஏத்தி விட்டு இருக்காங்க. அதே சமயம் பைரவி வந்துட்டு இந்த அஞ்சலியை பொழந்து கட்டினதுக்கு அப்புறமா பைரவி சொல்றாங்க, இப்போதைக்கு இந்த இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போயிருக்கா இல்லையா, இலக்கியாவை அவளை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீர்த்து கட்டிட்டோம், அதாவது இப்போ நடக்கிற பிளான் எல்லாமே கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு தள்ளிட்டாங்கன்னா எல்லா பிரச்சனையுமே ஓவர் ஆயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி இருந்துட்டு அடுத்ததா கடத்துற பிளானை விட்டுட்டு நம்ம இலக்கியாவை போட்டு தள்ள போற பிளானை சொல்றாங்க. ஏன்னா இப்போ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இந்த பைரவி கூட சேரணும் அப்படின்றதுக்காகலாம் கிடையாது. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற நாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே அப்பா அம்மா இல்லை, சொந்த பந்தம் யாருமே இல்லை, இலக்கியாவுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தா இலக்கியாவே போயிட்டான்னா அதுக்கப்புறம் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துருவான் இலக்கியா போன இடத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே சந்தோஷத்தோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலிய பத்தின ரகசியங்கள தெரிஞ்சுக்கிட்டு இந்த பைரவி விரட்டிட்டா எப்படி இருக்கும்? இல்ல அடுத்ததா நம்ம இலக்கியாவ கொல்றதுக்கு இது பிளான் போடுவாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.